சயின்டிஃபிக்காக இந்த நன்றி எழுதுறதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தினமும் யார் ஒருத்தர் நன்றி சொல்லக்கூடிய எழுதக்கூடிய பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அமைதி இதெல்லாம் 25% அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி எழுதுறது ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னும், எப்படி நன்றி எழுதுறது அப்படின்னும், நம்ம நன்றி எழுதும் போது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி எழுதுறது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், இல்லைன்னா மிகப்பெரிய விஷயங்களாகட்டும், எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுறது தான் நன்றி எழுதுறது அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இந்த மாதம் கிடைத்த பணத்திற்கு நன்றி, என் வீட்டில் உள்ள டிவிக்கு நன்றி, எனக்கு பணம் கொடுத்து உதவிய என் நண்பனுக்கு நன்றி, இன்று என்னோடு பணிபுரியும் இவர் எனக்கு செய்த இந்த உதவிக்காக நன்றி, என்னுடைய இதயம் ஆரோக்கியமாக துடிப்பதற்கு நன்றி, இந்த மாதிரி எழுதலாம். இப்படி நம்ம எழுதக்கூடிய நன்றியை காலையில எழுந்ததும் முதல் அரை மணி நேரத்துக்குள்ள எழுதணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளோட ஆரம்பத்துல முதல் அரை மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம மனசு அமைதியா இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம மனசு சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்குள்ள அடுத்தடுத்த கேள்விகளும் குழப்பங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் உருவாக ஆரம்பிச்சிடும். அதை தடுக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் முதல் அரை மணி நேரத்துக்குள்ள இதை எழுதி முடிக்கணும். 20லிருந்து 30 நன்றிகளை எழுதினா போதும். இதை எழுத உங்களுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம் தேவைப்படலாம், அவ்வளோதான். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நன்றி எழுதணும். அதில் 15லேருந்து 20 நன்றிகள் எழுதினா போதும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நைட் எழுதும்போது அன்றைய நாளில் என்ன நன்றிக்குரிய விஷயங்கள் நடந்ததோ அதையெல்லாம் எழுதுங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாதீங்க, எல்லாத்தையுமே எழுதிருங்க. அதுக்காக நூற்றுக்கணக்கான நன்றிகளை எழுதிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நைட்டு 15லேருந்து 20 ஓகே. இப்படி எழுதுறது மூலமாக உங்களுடைய வைப்ரேஷன் அதிகமாகும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும். எப்படி அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் நன்றி சொல்லும் போதும் அதை நம்ம உணர்ந்து சொல்லும் போதும் நம்மளுடைய மூளையில டோபமைன், செரட்டனின் மாதிரியான குட் ஃபீலிங் கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது. இது நம்முடைய மனநிலையை மேம்படுத்தி நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கம்மி பண்ணும். நீங்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஒரு தருணத்தை இது ரொம்ப ரொம்ப இனிமையானதா சந்தோஷமானதா மாற்றும். ஏன் நன்றி எழுதுற இந்த பழக்கம் நம்மளுடைய வாழ்க்கை டோட்டலா மாற்றக்கூடிய ஒரு பழக்கமா இருக்குது அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி எழுதும் போது நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல விஷயங்களை மட்டுமே தேடுறதை உறுதி செய்யுது. அப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம தொடர்ந்து நல்ல விஷயங்களையே தேடிக்கிட்டு இருக்கும் போதும் அதை நினைச்சு நம்ம நன்றி உணர்வோட நம்ம உடல் முழுக்க நம்ம உணரும் போதும் நம்மளுடைய கவனம் முழுக்க நமக்கு தேவையான நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள்லேயே இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம அதே மாதிரியான இன்னும் அதிகமான நல்ல விஷயங்களை ஈர்க்க ஆரம்பிப்போம். உங்களுடைய வேலை சம்பந்தமா நீங்க அதிகமான நன்றிக்குரிய விஷயங்களை எழுத ஆரம்பிச்சா உங்க கூட வேலை செய்யற ஒவ்வொருத்தரை பத்தியும் உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ நீங்க அவங்க கிட்ட பேசக்கூடிய பழகக்கூடிய விதம் மாறுபடும். அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தின உங்களுடைய அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பாக வந்து அவங்களையும் பாதிக்கும். அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் அவங்க வந்து உங்கள் மேலே அதிகமான அன்பை திருப்பி வெளிப்படுத்த காரணமாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான நபர்களாக அவங்க வந்து மாறுவாங்க. இதே மாதிரி தான் பண ரீதியாகவும் இந்த சமூகம் ரீதியாகவும் உங்களுடைய குடும்பம், உறவுகள், உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள், இந்த இயற்கை, உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், உங்களுக்கு நடந்த மோசமான அனுபவங்கள், இதில் இருக்கக்கூடிய இதை பற்றின நல்ல விஷயங்களையும் நன்றிக்குரிய விஷயங்களையும் நீங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து நினைக்கும் போது திரும்பவும் கடந்த காலத்துக்குள்ள போய் மோசமான விஷயங்களை அசை போடுறது தடுக்கப்படும். எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறது தடுக்கப்படும். வாழ்க்கையில நிம்மதி அதிகமாகும், மன அமைதி அதிகமாகும். பார்க்குற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வந்து எதிராகவோ இல்லை நீங்கள் நினைச்சதுக்கு எதிராகவோ ஏதாவது மோசமான சூழ்நிலைகள், சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில வந்து வேற ஏதாவது காரணத்தால் நடந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்கள் கண்ணுக்கு தெரியும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மோசமான அனுபவம் உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காம காயப்படுத்தாம உங்க வாழ்க்கையை விட்டு வந்த வேகத்திலேயே வெளியே போயிடும். யாராவது உங்க முன்னாடி வந்து நெகட்டிவா பேசிக்கிட்டு இருந்தா கூட உங்களுக்கு வந்து அது வேடிக்கையாக தான் தெரியும். அவங்க எந்த அளவுக்கு நெகட்டிவான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு உங்க மனசு வேடிக்கையாக அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கும். தன்னோட பிஸ்னஸ் பத்தி ஒரு சின்ன நெகட்டிவான விஷயம் கூட இல்லாம முழுக்க முழுக்க நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்னைக்குமே அவரோட தொழில கீழே இறங்க வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் உங்ககிட்ட என்ன இல்லை அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இனிமேல் என்ன இருக்குது அப்படின்னு மட்டுமே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. என்ன இல்லை அப்படின்னு நீங்க யோசிக்கும் போதும், அது கிடைக்கணும் அப்படின்னு அதை நினைக்கும் போதும், அது கிடைக்காம போறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம மனசு வந்து கணக்கு போடும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்க நன்றி உணர்வோடு நினைக்கும் போது அதை வந்து இன்னும் எப்படி பெட்டரா மாத்தலாம் அப்படின்னு வந்து உங்க மனசு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிரும். இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் பெட்டரா மாத்த மெனக்கெட்டு பண்ண தேவையில்லை. நீங்க வந்து நன்றி எழுதுற அந்த பயிற்சி செய்ய ஆரம்பிச்சாலே போதும், உங்களுடைய மனம் தானாகவே அந்த விஷயங்களை இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய சப்கான்சியஸ்ல இருக்கக்கூடிய பழைய மோசமான எண்ணங்களும் அதன் மூலமா உருவான அனுபவங்களும் உங்க சப்கான்சியஸை விட்டும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போறதை நீங்க பார்ப்பீங்க. அதோடு நீங்க உங்க வாழ்க்கையில எதை ஈர்க்க நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து ரொம்ப வேகமா நீங்க ஈர்ப்பீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்த வந்து ஈர்க்க நினைச்சாலும் அடிப்படையில நீங்க சந்தோஷமா இருந்தாதான் அதுக்கு வந்து தேவையான அந்த அலைவரிசை வந்து உங்களால மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி மெயின்டைன் பண்ணும்போது தான் நீங்க நினைச்ச விஷயத்த வந்து நீங்க வந்து ஈர்ப்பீங்க. இப்படி இருக்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படிங்கறத வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிக்னலா இருக்கும். ஸோ அதனால நன்றி எழுதக்கூடிய பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதல்ல இதுக்குன்னு ஒரு நோட் புக்கை தனியாக நீங்கள் போடுங்க. இதுக்காக வந்து நீங்கள் கடைக்கு போய் புதுசாக வாங்கிட்டு வரணும்னு கூட அவசியம் இல்லை. பழைய ரஃப் நோட்டு உங்கள் வீட்டில் இருந்தால் கூட போதும். எதில் எழுதுறீங்க அப்படிங்கிறது இங்கே முக்கியம் இல்லை. அதை எழுதும்போது நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். காலையில் எழுந்ததும் இதை எழுதுங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை எழுதுங்க. சரி, அது மட்டும் போதுமா அப்படின்னா அப்படி இல்லை. நாள் முழுக்க நீங்கள் நன்றி உணர்வை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்க.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லுங்க. இவ்வளவு நாள் இப்படி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. தோன்றதை பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையில நடக்கிறத அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அது போக்கில் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இதெல்லாம் வந்து கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, இதை வந்து செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கொஞ்சம் வந்து வித்தியாசமா உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஒரு விஷயம் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையே மாற்றும். ஒரு நாள் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க. அந்த ஒரு நாள் உங்களுடைய இந்த சந்தோஷத்துக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு யாராவது கேட்டால் அதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம் இந்த நன்றி எழுதுகிற பழக்கமாக தான் இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். சிலர் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய குடும்பத்தில் சிக்கல் அதிகமாக இருக்கலாம். காரணம் அவங்களுடைய குடும்பத்தின் மீதான நன்றிக்குரிய விஷயங்களை வந்து அவங்க கணக்கிடாமல் விட்டதன் விளைவாக அவங்களோட வாழ்க்கை இப்படி மாறி இருக்கும். சிலர் தன்னை பற்றின நன்றிக்குரிய விஷயங்களை வந்து கணக்கிடாம மோசமான விஷயங்களை வந்து கணக்கிட்டதன் விளைவா தன்னைத்தானே ஒரு மோசமான நபராகவோ இல்லை வெறுக்கக்கூடிய நபராகவோ நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சராசரியை நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சு 45லேருந்து 60 நாள் வரைக்கும் தான் இது வந்து ஒரு வேலையை நீங்க செய்யற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்படி தோணாது. ஒரு நாள் எழுதாம விட்டா கூட ஒரு மாதிரியா உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதனால முதல் 45லேருந்து 60 நாள் வரைக்கும் இதை உறுதியா பண்ணுங்க. அந்த 60 நாளுக்குள்ள உங்க மனசுல மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. 3 மாசத்துல இருந்து 5 மாசத்துக்குள்ள நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி இருக்கிறத பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமானதாகவும் அபரிமிதமானதாகவும் மாறி இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த அற்புதமான வாழ்க்கை ஏற்கனவே உங்களுக்காக தயாரா இருக்கு. அதை அடையிறதுக்கான நடவடிக்கையில நீங்க இறங்குறது மட்டும்தான் இங்க தேவையா இருக்கு. அதை நீங்க இன்னைக்கே பண்ண போறீங்களா, இல்லை இன்னும் வந்து 3 மாதம் கழிச்சு பண்ண போறீங்களா, இல்லை இன்னும் வந்து 2.5 வருஷம் கழிச்சு பண்ண போறீங்களா, இல்லை 14 வருஷம் கழிச்சு பண்ண போறீங்களா அப்படிங்கிறது உங்களோட முடிவில் தான் இருக்குது. நன்றி எழுதும் போது வரக்கூடிய இன்னும் சில சந்தேகங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சரியான law of attraction பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கம் சம்பந்தமான உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை வேற ஏதாவது தேவைப்பட்டாலோ நீங்கள் அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.